நண்பர்களே, இது நம்ம வீடு சேனல். இன்றைக்கி நம்ம சங்கு பூவின் நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சங்குப்பூவில் பார்த்திங்கன்னா அநேக நன்மைகள் நமக்கு ஏற்படுகின்றன. இந்த பூ வந்து நம்ம ஒரு டீ நீராகவோ இல்லை இதனுடைய சாறு எடுத்து ஒரு தோசை இட்லியாகவோ செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு அதீத பலன்கள் கிடைக்கின்றன. இந்த பூவை வந்து நம்ம நேரடியாக சாப்பிட முடியாது. அதனால் இதை கொதிக்க வச்சு இதோட எசன்ஸை எடுத்து நம்ம டீ நீராக குடிக்கலாம். சங்குப்பூ பார்க்கறதுக்கு மட்டும் அழகு இல்லை, நம்மளோட உடலுக்கும் அழகு கொடுக்கக்கூடியது தான். இதனுடைய பயன்களை பார்க்கலாம். நுரையீரலில் அதிகப்படியான சளி இருக்கும்போது நிறைய உபாதைகள் ஏற்படும். அதை வந்து இது போக்குது. அது மட்டும் இல்லாமல் சிறுநீரக பிரச்சனைகளையும் போக்குது. ஞாபக சக்தியை கொடுக்குது. மன அழுத்தத்தை வந்து போக்குது. நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளையும் கழிவுகளையும் வெளியேற்றுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.